இன்றைய உணவு. திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள், அப்போது உங்கள் கைமாறு மிகுதியாயிருக்கும் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 அருள்வாக்கு 35. அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை இருமுறை அல்ல, மூன்றாம் முறையும் அவ்வீட்டின் வாசற்படிக்கு வந்துவிட்டார் ஒருவர். இம்முறையும் அப்பா இல்லை, போயிட்டு நாளைக்கு வாங்க, அப்பா கண்டிப்பாய் வீட்டில் இருப்பார் என்றான் அவ்வீட்டின் வாரிசு. இன்று நான்காம் முறை அவ்வீட்டின் தலைவன் வெளியூர் சென்று திரும்பிவிட்டார் என்பது பட அவரது மகிழுந்து வெளியே நின்றது. அப்பாவின் காரை நான் தான் துடைத்து சுத்தம் செய்வேன் என்று கூறியபடியே மகன் வீட்டை விட்டு வெளியே வந்தான். அவர் வந்துவிட்டார் வந்துவிட்டார். வீட்டினுள் ஓடிச் சென்று இச்செய்தியை அப்பாவிடம் கூறினான். அப்பாவும் வெளியே வந்தார். வாங்க வாங்க அன்போடு வரவேற்றார். காரை துடைத்து கொண்டே வந்தவரை பார்த்த மகன், இவர் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவரோ, நமக்கு யாருன்னே தெரியலையே. வந்தவரை வராண்டாவில் போடப்பட்ட இருக்கை ஒன்றில் அமரச் செய்தவராய் வந்தவர் கேட்டவற்றை எடுத்து வர வீட்டுத் தலைவன் உள்ளே சென்றார். எடுத்து வந்து கட்டாக இருந்த ரூபாய் நோட்டுகளை அவர் கையினுள் திணித்தார். நன்றி கூறியவராய் வந்தவரும் சென்று விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த மகன் உள்ளே ஓடிச் சென்று அம்மா அம்மா என பின்கட்டில் நின்று கொண்டிருந்த தாயை அழைத்து தான் பார்த்ததை அப்படியே கூறினான். தாயும் விரைந்து வந்து அவரை பார்த்தால், வாங்கிய பணத்தை திரும்ப கொடுப்பவர் போல் தெரியவில்லையே, ஏன் இப்படி பணத்தை வீணாக்குகிறீர்கள் என்றாள் அவள். வீட்டின் தலைவனோ, மகளின் திருமணத்திற்கு பணம் பற்றாக்குறை என்கிறார், கொடுத்தேன். இதுபோன்று கொடுப்பதை திரும்ப பெறும் கடனாக நினைத்திடாமல் செய்த உதவியாகட்டுமே என்றுதான் கொடுத்தேன் என்று பதில் வந்தது. எங்கும் அமைதி. என் மீது அன்பு கூர்வோருக்கு செல்வம் வழங்குகின்றேன், அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புகின்றேன். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 8 அருள்வாக்கு 21. இன்றைய நாள் இறையருளால் திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்த்திடாமல் செய்கின்ற உதவிக்கு இயேசு சுவாமியிடம் இருந்து கைமாறி கிடைக்கும் என தேவையில் இருப்போருக்கு உதவி செய்திட நம் களஞ்சியங்களை அவரே நிரப்புவார் என்ற நம்பிக்கையின் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.